ஆற்றல் மிக்க மிக அன்பு தொண்டன் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்தான் உதாரணம். கலைஞர் மீது அதிக அன்பு பாசம் கொண்ட புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கேப்டனும் கலைஞரும் நல்ல ஒரு நட்பு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர் மீது ஒரு பாசமிக்க தலைவராக இருந்தார். 1996ல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழாவாக மெரினா பீச்சில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கலைஞருக்கு அந்த விழா நடத்தினார். அந்த விழா நடத்தும் போது பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அன்னைக்கு ஆட்சியில் இருக்கும்போது யாரும் முன்னும் வரல. தைரியமாக கேப்டன் விஜயகாந்த் களத்தில் இறங்கி, ஒரு போலீஸு கிடையாது, யாரும் கிடையாது, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த விழாவை நடத்தி தங்கப்பேனா கொடுத்தார். தங்கப்பேனா கொடுக்கும்போது, விஜிமா ஒரே ஒரு விஷயம் பண்ணிட்டேன், இங்கே கொண்டாந்து இவ்வளோ பெரிய நடத்திட்டேன், அப்படியே என்னை கோட்டையில் உட்கார வைங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜயகாந்த் நிச்சயம் உங்களை கோட்டையில் உட்கார வைக்கிறேன்னு சொல்லி திரும்ப கோட்டையில் கொண்டு அமர்த்தினார். அந்த அளவுக்கு ஒரு நட்பு கொண்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும். ஐயா கலைஞர் மீதும் அதிக அன்பு பாசம் மிக்க தலைவனாக விளங்கியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கலைஞர் மீது அதிக அன்பு பாசம் கொண்டதால் தன்னோட தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கிட்ட கூப்பிடும் போது அவர்கிட்ட வந்து போகிறதில்லை. அந்த அளவுக்கு ஒரு விசுவாசமாக இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஐயா கலைஞர் கொடுத்த அந்த பேனா பார்த்தீங்கன்னா பல வாழ்க்கையை நல்விதமாக மாற்றி பல ஏழை எளியர்களுக்கு அந்த பேனா பல விஷயங்களை நன்னிசயங்களை செய்தது. மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தலைவர். கலைஞரின் ஒரு பயங்கரமான மூளை உள்ளவர். அவர்கிட்ட தான் நிறைய திரைப்படங்களாக இருக்கட்டும், எல்லா வசனங்களுமே கேப்டன் விஜயகாந்துக்கு எழுதி கொடுப்பார். கேப்டன் திரைப்படங்களை திரையில் பார்ப்பது, இதுபோல பல நிகழ்வுகளில் ஒற்றுமையாக வாழ்ந்தவர்களாக நல்ல ஒரு அன்பு கொண்ட ஒரு பாசமிக்க ஒரு தலைவனாக விளங்கியவர் கலைஞரும் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும். தான் தலைவர் மீது அதிக அன்பு பாசம் கொண்டவர் கலைஞர் மீது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். என்றும் கேப்டன் மீது விசுவாசமாக இருந்தக்கூடிய கலைஞரும் கலைஞர் மீது விசுவாசமாக இருக்கக்கூடிய கேப்டனும் உள்ள நட்பு. இன்று கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் தினம். கேப்டனின் சில சொற்பொழிகளை நாம் தெரிந்து கொண்டோம். கேப்டன் என்றும் நட்பு கொண்ட.